ஒரு நகரின் ஓரத்தில் ஒரு குடிசையில் வசித்தான் ரமேஷ். வேலையில்லாமல் அலைந்தான். வெறுமை, தயக்கம், தன்னம்பிக்கையின்றி வாழ்க்கை. நண்பர்கள் அழைத்தனர். முதல் முறை சுவைத்தான் மது. ஒரு முறைதான் என்ற எண்ணம் நிஜ வாழ்க்கையை நழுவ வைத்தது. மதுக்காக பணம் தேடினான். சிகரெட்டும் ஆரம்பமானது. நாள்தோறும் அதுவே ஓர் அடிமை வாழ்க்கை. அவனது பழக்கம் தாயை கவலையில் ஆழ்த்தியது. தினமும் கண்ணீருடன் வாசலில் நின்றாள். என் பிள்ளை திரும்புமா என்று. உடல் மெதுவாக சிதைந்தது. வேலை வாய்ப்புகள் விலகின. மருத்துவர் சொன்னார், இப்போது கூட நிறுத்தினால் உயிருக்கு பயன் இருக்கும். தாயின் கண்களில் நம்பிக்கையில்லாத தேடல். ஒரு நாள் அவள் இறந்துவிட்டாள். அவளின் மரணம் அவனுக்குள் ஓர் இழை கிழிந்த சத்தம். தாயின் உடலோடு நிற்கும்போது ரமேஷ் சபதம் செய்தான். இனி மது, சிகரெட் எனது வாழ்வில் இல்லை. அவனது கைமூட்டில் இருந்த பாட்டில்கள் நொறுங்கின. புகையின் பாதை கடந்து ஒளியின் வழி நோக்கி நடந்தான். ஒரு சிறிய மெக்கானிக் கடையில் வேலை. மாலை வேலை, இரவில் படிப்பு. தினமும் ஒரு சவால், ஆனால் ஒரு முன்னேற்றம். சிகரெட் பாராட்டப்படுவதே இல்லை. சுதந்திரம் என்பது மனதை கட்டுப்படுத்தும் சக்தி. ரமேஷ் அதை நிரூபித்தான். இணையம் கற்றான். Programming dot coding. மெதுவாக ஒரு ஸ்டார்ட் அப்பில் வேலைக்குச் சேர்ந்தான். வாடிவதைக் காட்டிலும் வளர்வதே இனிமை. வீட்டில் வீசும் காற்று இன்று சுத்தமும் அமைதியும். ஒரு சிறிய வீடு. அதில் மனைவி, மகள் சிரிப்பு. சுவரில் ஒரு படம், தாயின். அவளது முகத்தில் அமைதி. இன்னைக்கு ரமேஷ் ஒரு டெக் லீட். அவனது பயணம் ஒரு சான்று. வாழ்க்கையை மாற்ற இயலும், தவறை திருத்த இயலும். மரணிக்கத் தள்ளும் பழக்கங்களை விட்டால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். பழக்கங்களை போக்காத பொழுதே உங்கள் புதிய வாழ்க்கையின் தொடக்கம்.